Hello guys, welcome to Great lifestyle.
இன்னைக்கு நம்ம போக போகிற இடம் மாசி மகம்.
ஃபைனலி நம்ம மாசி மகத்தை வந்து ரீச் பண்ணிட்டோம். நிறைய சாமி பார்த்தோம். எல்லா சாமியும் வந்து ஒரே பிளேஸ் அசம்பிள் ஆகிருந்தது. அப்புறம் உங்களுக்கு இந்த பிளேஸ் என்ன பிளேஸ்னு தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த பிளேஸ் தெரியுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் லைனாக நிறைய சாமி வந்துகிட்டே இருந்தது. எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நிறைய ஷாப்ஸ் இருந்தது. நாங்கள் எல்லாமே வாங்கினோம். யாருக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரீட் ஷாப்பிங் பிடிக்குன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைனாக சாமி வந்துட்டே இருந்துச்சு. நாங்களும் ஜாலியாக அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம்.
ஏன்னா எல்லா ஊர் சாமியும் வந்து ஒரே இடத்துல நம்ம பார்க்கலாம். அப்புறம் நிறைய டாய்ஸ் இருந்தது. அப்புறம் நாங்கள் நிறைய ஜொப்பு ஜாமான்லாம் பார்த்தோம். யாருக்கெல்லாம் ஜொப்பு ஜாமான் பிடிக்குமோ அவங்களும் like பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் உண்டியில சேர்த்து வைக்கிற பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து எப்போ பீச்சுக்கு போவோம்னு இருந்தது. பீச் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரீச் ஆகிட்டே இருக்கோம். தென் நாங்கள் நிறைய டாய் ஷாப் பார்த்தோம். டாய்ஸும் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. எல்லா பொருளுமே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. தென் ஃபைனலாக நம்ம பீச்சையும் ரீச் பண்ணிட்டோம். யாருக்கெல்லாம் பீச் பிடிக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து எல்லா சாமியும் வந்து இங்கே அசம்பிள் ஆகிருந்தது.
லைன்
நாங்களும் கும்பிட்டுட்டே போனோம். எல்லாத்துக்கும் வந்து கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுக்கிட்டே போனோம். நாங்கள் எல்லா சாமியும் கும்பிட்டோம். ஃபைனலாக நம்ம பீச்சில் விளையாட போகிறோம்.
ஃபைனலாக நாங்கள் வந்து பீச். எங்கள் அக்கா ரொம்ப ஹாப்பியாக இருந்தா.
அதுக்கப்புறம் ஒரு சாமி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பீச்சில் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டோம். யாருக்கெல்லாம் வந்து பீச் பிடிக்குமோ அவங்களும் like பண்ணுங்கள்.
இன்னைக்கு வந்து பௌர்ணமினால ரொம்ப அதிகமாக வேவ்ஸ்லாம் ரொம்ப பெருசாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரொம்ப அப்படியே வெட்டாயிட்டேன்.
யாருக்கெல்லாம் வந்து தண்ணி வந்து காலில் பட்டு அது போக போது எப்படி அந்த ஃபீல் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். தென் நாங்கள் ஜாலியாக விளாண்டோம்.
நான் குதிச்சு குதிச்சு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
தென் நாங்கள் புதுசு புதுசாக விளையாட்டு கண்டுபிடிச்சி அதுவுமே விளையாண்டிட்டு இருந்தோம்.
தென்
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடியோஸ் எடுத்தோம், ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்,
நிறையா ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் மறுபுறம் வந்து சாமியெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு ரிட்டன் போகலான்னு இருக்கோம். எல்லா சாமியும் ரொம்ப அழகாக இருந்தது. தென் மயிலிறகு வாங்கினோம், செயின்லாம் வாங்கினோம், அப்புறம் வந்து சொப்பு சாமான் வாங்கினோம்.
அதுக்கப்புறம் சாமி போயிட்டே இருந்துச்சு. like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.